மோசமாக உள்ள பள்ளிக்கூடம் வந்து மொத்தம் 23 பள்ளிக்கூடம். மேற்கண்ட தகவல் அனைத்துமே தகவல் உரிமை சட்டத்தில் வாங்கப்பட்டது. இதுவரை எடப்பாடியார் அவர்கள் இவர் ஹெல்த் மினிஸ்டரா இருக்கும் போதுதான் நம்முடைய இப்போ ஒரு ஆஸ்பத்திரி கட்டியிருக்காங்க. அதுவும் இவர் ஹெல்த் மினிஸ்டரா இருக்கும்போது ஒதுக்கிய பணம் தான். எடப்பாடியார் உத்தரவு பேர்ல விஜயபாஸ்கர் அவர்கள் இவர்கள் கொண்டு வந்த திட்டம். நம்முடைய ஐக்கிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம்.
தன்னுடைய நாடி நரம்பிலே ஊன் உதிரத்திலே கலந்திருக்கக்கூடிய வகையிலே இந்த திராவிட மண்ணிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற ஒரு மாபெரும் சக்தியை விஜயபாஸ்கர் வந்து திருநெல்வேலியிலே சொல்ல வேண்டிய கருத்து என்ன? ஒரே ஒரு பாயிண்ட் தான். உங்க மனசுல நீங்க போறப்ப அழுத்தமா வச்சுக்கங்க, 26ல அதிமுகவுடைய ஆட்சி வருகிறது, அவ்வளவுதான் பாயிண்ட். இன்னும் ஆட்சி மாற்றத்திற்கு இன்னும் ஒரு வருட காலம் இருக்கிறது. ஆட்சி மாற்றம் என்பது the political scenario will change before 3 months. இதுதான் சப்ஜெக்ட். ஆட்சி மாற்றம் என்பது 3 மாதத்திற்கு முன்னதாக நடைபெறும். ஆட்சி மாற்றம் என்பது தேர்தல் நேரத்திலே நடைபெறும். ஆட்சி மாற்றம் என்பது தேர்தலிலே பிரச்சார நேரத்திலே நடைபெறும். ஆட்சி மாற்றம் என்பது வாக்கு கேட்டு ஒரு கடை வீதியிலே அல்லது திருநெல்வேலியினுடைய மாநகரிலே சந்து பொந்தெல்லாம் வேட்பாளர் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஆட்சி மாற்றம் நடைபெறும். ஆட்சியினுடைய அவலங்கள் எங்கே பேசப்படும்? மேடையில் பேசுவோம், தெருக்கோடியில பேசுவோம், தேநீர் கடையில பேசுவோம், அதுக்கு பின்னாடி பஸ் ஸ்டாண்ட்ல டீ கடையில் 2 டீ ஆத்துறப்ப பேசுவோம். இவையெல்லாம் எங்கே போய் முடியும் என்று சொன்னால் இந்த ஆட்சியினுடைய அவலங்கள் தெருவிலும் தேநீர் கடையிலும் பேசப்பட்டு தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது வாக்குச்சாவடியிலே போய் முடியும் என்று தன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதுதான் சப்ஜெக்ட். அப்ப அண்ணா சொன்னது நடக்கும். இன்னொரு 10 ஆண்டுகள் இந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த தமிழகம் இன்னும் தூக்கி நிறுத்தப்பட்டிருக்கும். இன்னும் அதிமுக இந்த இயக்கம் வலுவோடு இருந்திருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கமே இன்றைக்கு காணாமல் போயிருக்கும். வலுவுள்ள இயக்கம், நெஞ்சுரம் கொண்ட இயக்கம், நெஞ்சுரம் கொண்ட தலைவி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவியாக 30 லட்சம் தொண்டர்களை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடத்திலே கையில் எடுத்து 1.5 கோடி தொண்டர்களாக இந்த இயக்கத்தை தூக்கி பிடித்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இருந்தாலும் இந்த திமுக ஆட்சியில் தான் எல்லாம் ஓடுது. மீட்டர் வட்டி ஓடுது, கஞ்சா ஓடுது, கள்ளசாராயம் ஓடுது, போக்சோ ஓடுது, எல்லாம் ஓடுது. என்ன காந்தி சொல்லுங்க, எல்லாம் ஓடுது, மொத்தமும் ஓடுது. FL2 ஓடுது, FL1 ஓடுது, சைடில் பார் ஓடுது, கள்ளச்சரக்கு ஓடுது, அத்தனை ஓடுது. அத்தா சொல்லுங்க மாப்பிள்ள, எல்லாம் ஓடுது. இதுல வேற இவ்வளவும் ஓடுது, எல்லாம் ஓடுது, இதுதான் ஓடுது. ஆனா இவ்வளவும் ஓடுது இல்லை, கவலையப்படாதீங்கன்னு ஒரு வருஷத்துல இந்த ஆட்சி ஓடிடும், நம்ம ஆட்சி வந்துடும். இப்பதாங்க புரிஞ்சிருக்கு. இன்றைக்கு எத்தனையோ பேர் வருகிறார்கள், யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் இயக்கத்தை தொடங்கலாம். ஆனால் இந்த நாட்டிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற ஒரு மாபெரும் தலைவர் தான் எம்ஜிஆர் மன்றம் என்பதை ஆரம்பித்து அன்றைக்கு விசிலடிச்சான் குஞ்சுகள் என்று சித்தரிக்கப்பட்டு வர்ணிக்கப்பட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த அந்த எம்ஜிஆர் மன்றம் தான் கொடியை பிடித்தார்கள், கோஷம் போட்டார்கள், நடந்தார்கள். ஆனால் கோட்டைக்கு போன ஒரே இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம். அதிமுக என்பது ஒரு ஆளுமை மிக்க கட்சி. அது ஒரு பெரிய மிகப்பெரிய கப்பல் பயணம். பயணம் கடல்ல அப்படிதான் இருக்கும். கடல்ல போகின்ற பொழுது அலை வரும், ஆர்ப்பரித்தேழும், புயல் வரும், சூறாவளி வரும். எவ்வளவு பெரிய சூறாவளி வந்தாலும் புயல் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இந்த கப்பல் லேசா அந்த புயலுக்கேற்ற வேகத்திற்கு ஆர்ப்பரித்துக்கின்ற கடல் அலையினுடைய வேகத்திற்கு ஆடுமே தவிர எந்த காலத்திலையும் அதிமுக என்ற கப்பல் நிச்சயமாக கரை சேரும். உங்களையும் சேர்த்து கரை சேர்க்கும். நீங்கள் கரையை கடக்கும், கொடியை நாட்டுவோம், நங்கூரத்தை பாய்ச்சுவோம், ஆட்சி அமைப்போம். லேசா கப்பல் இப்படி ஆடுதுன்னு நினைச்சிட்டு நம்மால் 4-5 பேர் அவசரப்பட்டு குதிச்சா எங்க குதிக்கிறது? இப்பதான் அந்த அண்ணனுக்கு புரியுது. சில பேர் நாட்டில் இந்த கப்பல் லேசா ஆடுது, நம்ம போட்டுக்கிட்ட பிடிச்சிட்டு வேகமா போயிடலான்னு ஒரு 4 பேர் குதிச்சான். குதிச்சவன் குதிச்சவன் தான் இப்போ திருப்பி ஐயா திருப்பி நான் கப்பலுக்கே வர்றேன்னு கையை தூக்கி கேட்டுக்கிட்டே இருக்கிறான். எந்த நிபந்தனையும் இல்லாமல் என்னை கப்பலில் ஏற்றிக்கங்கன்றான். இதுதான் சப்ஜெக்ட். புரிஞ்சா நல்லா கை தட்டுங்க, புரியாட்டினா விட்டுருங்க, இவ்வளோதான் சப்ஜெக்ட். ஏன்னா திருநெல்வேலியில் பேச வேண்டிய சப்ஜெக்ட். சவுத்து சவுத் ஏங்க, சவுத்தாக இருந்தால் என்ன, நார்த்தாக இருந்தால் என்ன, வெஸ்ட்டாக இருந்தால் என்ன, ஈஸ்டாக இருந்தால் அதிமுக is the பெஸ்ட்டுங்க கட்சிங்க, அவ்வளோதானே சப்ஜெக்ட். 150 சீட் இருந்துச்சுங்க திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜில். எத்தனை சீட் இருந்தது? சுதந்திரம் வாங்கிலிருந்து 150 இடங்கள் இருந்தது. MBBS இடங்கள் 250 இடமாக மாற்றியது அதிமுக ஆட்சியில், அண்ணன் எடப்பாடியார் தலைமையில். மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் 100 கோடியில் அதிமுக ஆட்சியில். தாய் வார்டு கட்டமைப்புகள் 200 கோடி அதிமுக ஆட்சியில். ஹை கிரவுண்டு எல்லாமே அதிமுக ஆட்சியில். லீனியர் ஆக்சிலேட்டர், இன்னைக்கு புற்றுநோய்க்கான சிறப்பு சிகிச்சை மையம் திருநெல்வேலிக்கு சவுத்துல கொண்டு வரணும்னு நினைச்சது அதிமுக ஆட்சி. இந்த ஆட்சியில் எதுவுமே நடக்கல.
பிஹெச்ல டாக்டர் போடுறதுக்கு வழி இல்லை, பிஹெச்ல பிரசவம் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. வாய்க்கிலேயே பேசுகிறார் இன்றைக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள். நீங்கள் நான் கூட என்கிட்ட கேட்டாங்க, இந்த ஆட்சியில் மருத்துவத்துறை சீரமைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னாங்க. வேகமாக ஓடுறதை விட்டு கொஞ்சம் நின்று 5 நிமிஷம் யோசித்து ஏதாவது செய்யுங்கன்னு சொன்னேன். வேற என்ன சொல்றது, நான் வேகமாக ஓடிட்டு இருக்கீங்க, நின்று ஏதாவது கொஞ்சம் யோசிங்க. யோசிச்சு ஆஸ்பத்திரியில் டாக்டர் எங்க என்னுடைய 9 பேர் இருக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு மருத்துவர்கள் இல்லை. இப்போதான் மருத்துவர் போடுறேன்னு சொன்னாங்க. அதுல ரேங்க் பட்டியெல்லாம் வெளியிட்டு ஒரு 500 பேர் இப்போ வந்து ரோட்ல நின்று போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதான் அந்த ஆட்சி.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும்.